MERCURY வியூவர்ஸ்க்கு வணக்கம். பிரியாணி அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு ஞாபகம் வர வந்து ஒரு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக சாப்பிடுவோம், இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சாப்பிட்லாம், ஒரு கொண்டாட்டத்துக்கான ஒரு உணவாக தான் நம்ம இதுவரையும் நினச்சிட்டு இருந்திருக்கோம். ஆனால் சில நாட்களுக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் ஒரு கடையில் வந்து பிரியாணி சேலஞ்ச், யார் அதிகமான பிரியாணி சாப்பிட்றாங்க அப்படின்னு ஒரு போட்டி நடந்துச்சு. அதில் ஒரு ஆண், ஒரு தந்தை கலந்துக்கிட்டு ஜெயிச்சார், ரெண்டாவது ப்ரைஸையும் வாங்கினார்.
ஆர்டிஸ்ட் பிறக்கும்போதே ஆர்டிஸ்ட், கை காலெல்லாம் நல்லா இருக்கு. அவன் வேலையை அவன் பார்த்துக்கிட மாட்டான். என் பையனை நானும் என் ஒய்ஃபும் தான் பார்த்துக்கிடணும். ஒரு பைக்கில் ஏறினா அன்னைக்கு விடிய விடிய பைக் வச்சு சுத்தணும். ஒரு காரில் ஏறினா அன்னைக்கு விடிய விடிய காரில் வச்சு அவனுக்கு அவனாவே அவன் வேலையை பார்க்க மாட்டான். எல்லாமே நம்ம தான் குளிப்பாட்டி.
நம்ம அவர்கிட்ட தான் பேச போகிறோம். அந்த தந்தை அவர் ஏன் அப்படி ஒரு போட்டியில் கலந்துக்கிட்டாரு, அவர் பையனுக்கு என்ன ஆச்சு, அந்த விஷயங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார். வணக்கம். எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாச்சு. ஏற்கனவே சாப்பாட்டு போட்டி, பிரியாணி போட்டி இதெல்லாம் சாப்பிட போனால் ஒரு ஜாலியாக போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணுறதான். நீங்கள் வந்து எப்படி அதில் கலந்துக்கிட்டீங்க, ஏன் கலந்துக்கணும்னு தோணுச்சு?
நான் வந்து இப்போ ஒரு call taxi driver, Gandhipuram, Coimbatore Gandhipuram bus ஸ்டாண்டில் ஒரு கால் டாக்ஸி டிரைவராக இருக்கிறேன். ஓலா ஊபர் ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். இது என்னோட சொந்த ஊர் தூத்துக்குடி.
உங்களுக்கு சொந்த ஊர்? ஓ, இந்த ஊர் கிடையாது.
தூத்துக்குடியில் நாம் தூத்துக்குடி இங்கே பிறந்தது கிடையாது, தூத்துக்குடியிலேருந்து பிழைக்க வந்தது தான். இப்போ வந்து ஒரு 6 மந்த் ஆகுது. ஆமாம், 6 மந்த் ஆகுது. நான் 8 மாதமாக ஆகிட்டேன். அந்த 3 மாதத்துல இங்கே வந்து வேலை பார்த்து இந்த சுற்று வட்டாரத்தில் கோயம்புத்தூரில் தம்பிக்கு ஸ்பெஷல் ஸ்கூல் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு, அது பக்கத்தில் சின்ன வீடம்பட்டி, அந்த சரவணம்பட்டியில் பிரசாந்தினின்னு ஒரு ஸ்கூலு, அது கேள்விப்பட்டு.
இப்போ அதனால தான் கோயம்புத்தூர் வந்தீங்களா? இதே மாதிரி ஒரு ஸ்கூலில் சேர்த்து.
ஆமாம், கோயம்புத்தூர் எனக்கு சொன்னது. ஆமாம், எவ்வளோ நொந்து.
ம்.
நானும் வந்து இப்போ கோயம்புத்தூரில் இருக்கிற வீடு 28வது வீடு, வாடகை வீடு, வாடகை வீடு 28.
ஏன் 28வது வீடா?
என்ன அப்படின்னா, தம்பி இப்படி ஆட்டிசம் குழந்தைய வச்சு வீட்டில் வச்சு யாரும் பார்க்க முடியாது. திடீர்னு அப்படிலாம் கதவை உடைப்பான், இல்லைன்னா மண்டையை கொண்டு செவுத்துல ஒரு 50 வாட்டி இடிப்பான்.
ம் ம். ஐயோ.
இல்லை அப்படின்னா அவன் கையை அந்த இடத்துல கடிச்சு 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 அந்த இடமே முடி மலைஞ்சு போயிடுச்சு. இப்போ இந்த ரெண்டு சைடு இது பண்ணுவான் வைப்பான். அவனை வந்து ஒரு குறிக்கோளாக கட்டுப்படுத்த முடியாது. இப்போ ஒரு 10 வயசு முடிக்க இன்னொரு கண்ட்ரோலுக்கு கட்டுப்பட்டான்.
ம்
பிரவீன் கீழே கரு சிடவுன் அப்படின்னா உட்காந்து.
ம்
இப்போ வயசு 15 வயசு ஆனவன் அவனை வந்து ரொம்ப கட்டுப்படுத்த முடியல.
ம்
இப்போ ரீசனாக இப்போ 3 வாரத்துக்கு முன்னாடி அவனை முடிவெட்ட கூப்பிட்டு போகலாம், கட் பண்ணலாம் கூப்பிட்டு போகலாம். முடிவெட்டுற கடை அவனுக்கு தெரியுது. 5 பேர் பிடிச்சாலும் 5 பேரையும் தூக்கி எறிஞ்சிரும் அப்படின்னு.
ம் ம்.
இப்போ 15 அவன் முடிவை கட் பண்ணி விட்டாங்க. கரெக்டாக வீட்டு பக்கத்தில் வரவும் பைக்கை விட்டு கீழே இறங்க மாட்டான். என்னன்னா அவனோட குறிக்கோள் அன்னைக்கு முழுக்க அன்னைக்கு ஸ்டே ஃபுல்லாக பைக்கிலே சுற்றணும். கடவுள்கிட்ட நான் கேட்பேன், கடவுளே எனக்கு பொறுமையாக கொடு, என் பையனை நான் அடிக்கக்கூடாது. அவனுக்கு அடினால என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
ஓ.
அப்படி நான் இது பண்ணுறேன் வைக்கிறேன், அப்போனா எனக்கு கொஞ்சம் கூட இது இல்லையா, என் பிள்ளைய என்னை பெற்றுட்டு அப்படி அடிக்க நான் வளர்க்கணும் அப்படி அந்த கடைக்காரம்மா சொல்லி, நீ ஒன்றும் நினைக்காத, 2 பேரும் போய் பெரிய மேடம் இருக்காங்களா சின்ன மேடம் இருக்காங்க, எத்தனை மேடம் இருக்கான்னு பாரு, அத்தனை மேடத்துக்கு ஸ்கூலில் போய் காலில் விழுந்துருக்கு.
காலில் விழுந்து தயவு செஞ்சு நீங்கள் சொன்னால் என் பையன் கேட்பான், எங்கள்கிட்ட இருந்து அவன் அடி வாங்குறத விட உங்கள்கிட்ட இருக்கட்டும் மேடம் அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து காலில் விழுறதுக்காக நாங்கள் ட்ரை பண்ணோம். அவங்க வேண்டாம் வேண்டாம் அப்படியெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உங்கள் பையனுக்கு நாங்கள் இமிடியேட்டாக இது பண்ணுறோம் அப்படின்னு அன்னையிலேருந்து அவங்க அந்த பிரசாந்தினி குறுமடத்தில் நீட்டாக அங்கே உள்ளே சேர்த்துக்கிட்டாங்க. இன்றைக்கி ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரி பிள்ளை இருக்கிறான். என் மனைவிக்கு இன்றைக்கி ஒரு நல்ல வேலை போட்டு கொடுத்துருக்குறாங்க. அவன் மனைவியும் அப்பப்போ பார்த்துக்கிட்டு தான். எந்த ஒரு
நீங்கள் இப்போ எதுக்கு இந்த பிரியாணி சாப்பிட்ற போட்டியில் வந்து எப்படி உங்களுக்கு தெரிய வந்துச்சு?
ஓனர் வந்து சும்மா ஜாலியாக விளையாட்டுக்கு சொன்னோம், கணேசமூர்த்திண்ணா நீங்கள் போக வேண்டியதானே அப்படின்னு. ஏப்பா 6 பிளேட்னா என்ன சின்ன பவுல்ஸாக தானே இருக்கும் அப்படின்னு. அதை அழகாக சாப்பிட்றலாம்ண்ணே, நான் போய் 1 லட்ச ரூபா வெண்டுட்டு வரேனே அப்படின்னு சொல்லி சும்மா போய் பேர் கொடுத்தா மிச்சம். அந்த அண்ணன் கூட அந்த அண்ணனும் பேர் கொடுத்தாப்புல. அதுக்கப்புறம் 1 மணி டு 4 மணி முடிக்க அந்த போட்டின்னாங்க. மறுபடியும் அங்கே போயிட்டு டோக்கனுக்கு என்னோடய நம்பர் வந்து 132. அது பார்த்த உடனே அவங்க அந்த ஃப்ளைட்டில் வந்து பிரியாணி வச்சு கொண்டுட்டு போனாங்க. அந்த பவுல்ஸை பார்த்த உடனே நான் அரண்டுட்டேன். நம்ம என்னமோ ஏனமோ தானமோ சரி சும்மா ஒரு பிரியாணி கடையில் போய் சின்ன பவுல்ஸில் வச்சு கொடுப்பாங்களா அந்த பிரியாணியை நினச்சேன். ஆனால் அந்த பவுல்ஸுக்குள்ளே மட்டும் குறைஞ்சது 6 பேர் சாப்பிட்ற பிரியாணி. அது என்ன அப்படின்னா அது மட்டமாக பண்ணியிருந்தா பரவாயில்ல, ஒரு கோபுரம் மாதிரி ஆக்கி அதுக்கு உள்ள அடியில் என்னென்னா சரியான லெக் பீஸ். அது வந்து சமைக்கிறதுக்கே குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் ஆகும். ஆனால் எங்களுக்கு கொடுத்துருக்க டைம் அரை மணி நேரம். இந்த அரை மணி நேரத்தில் 6 பிரியாணி சாப்பிட்டா 1 லட்சம், 5 பிரியாணி சாப்பிட்டா 50,000, 3 பிரியாணி சாப்பிட்டா 25,000 ரூபா. சரியா? இந்த டயத்தில் இதில் வேறு என்னென்னா முட்டையை வந்து நான் சாப்பிட்டுட்டேன், அதையும் சாப்பிட்டு தான் ஆகணும் போல் அப்படின்னு நினச்சி. அடுத்த ஆள் சொன்னால் முட்டை வேணால் இன்றைக்கி சாப்பிட வேண்டாம், முட்டையை வேணால் இன்றைக்கி கழிச்சிக்கலாம் அப்படின்னு. ஆனால் மூணாவது இது வந்து அந்த பவுல், மூணாவது பவுல் நான் தட்டணும், தட்டினா தான் நம்ம வின் ஆக முடியும் அப்படின்னு நினச்சி ரெண்டாவது பவுலு கொஞ்சம் தட்டு. அது ரெண்டாவது பவுலே எனக்கு ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. இங்கே முடிக்கும் பிரியாணி, இங்கே முடியும். இப்பவும் அந்த ஒரு இது ஃபீலிங் இருக்குது. ஆனால் எப்படி நான் சேர்ந்தேன், எப்படி ஆனால் வந்து அது சேர்றதுக்கு முன்னாடி அந்த டோக்கன் அந்த பேர் பதிவு பண்ணதுக்கு முன்னாடி அப்போ கூட என் பையன் பிரவீன்ராஜ் அவன் பேரை சொல்லி அவனை நினச்சி தான் நான் அந்த பிரியாணி போட்டியில் சேர்ந்தேன். ஆனால் லாஸ்ட் அந்த 2 பவுல்ஸு சாப்பிடும்போது எனக்கே தெரிஞ்சு போச்சு, என்னமோ இதாக போகுது, என்ன நம்ம வின் பண்ணுவோமா வின் பண்ண மாட்டோமா அப்படி. ஆனால் கடைசியில் அந்த மூணாவது பவுல்ஸ் கேட்கும்போது அவங்க சுற்றி சூழ இருக்கிறவங்க, ஹலோ அந்த முட்டையை விட்டுருங்க, ஆனால் அந்த கறி 2 பீஸையும் கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆகணும். ஆனால் எனக்கு டைமிங் 10 நிமிஷம் இருக்குது. 2 கறி பீஸையும் எடுத்து வாயில் வச்சு சாப்பிட்டுட்டேன். ஆனால் இந்த 2 பக்கமும் இடம் இல்லை, எங்கேயுமே இறக்கிறதுக்கு இடம் இல்லை. ஐயையோ மூணாவது பவுல்ஸை தட்டணுமே அப்படின்னு ஒரு குறிக்கோளில் என் பையனை வைராக்கியமாக நினச்சேன். பிள்ளைக்கு நம்ம வந்து என் பிள்ளையை நினச்சி வாழ்க்கையில் ஏதாவது இதாகணும். தண்ணியை குடிச்சு இறக்கிட்டேன். எனக்கிட்ட மறுபடியும் மூணாவது பவுல்ஸ் தட்டின பிறகு தான் எனக்கு மனசு தெரியுது, இதுக்கு மேலே நம்ம ஜெயிக்கமோ ஜெயிக்கலையோ அது ஆண்டவர் விதி. எங்கள் பையனுக்கு
அந்த பணம் ஏன் உங்களுக்கு அவ்வளோ தேவைப்பட்டுச்சா? எந்த விஷயத்துக்கும் அந்த பணம் தேவைப்பட்டுச்சு உங்களுக்கு? அந்த
எனக்கு என் பையனுக்கு மாத செலவு, இந்த டாக்டர் செலவு, அதுக்கு பிறகு நான் இந்த நிமிஷம் முடிக்க என்னை தூத்துக்குடியில் இருக்கும்போதும் சரி, இங்கே கோயம்புத்தூர் இருக்கும்போதும் சரி, தம்பி வந்து என்னென்னா ஒரு நாளைக்கு 15 டேப்லெட் சாப்பிடுவான்.
இப்போ வந்து நீங்கள் அதே ஸ்கூலில் வேலைக்கு சேர்ந்துட்டீங்களா பையன்?
ஆமாம் சார்.
ஏன் இது?
அதாவது அவனை அவனை பார்க்காம எனக்கு
இல்லை, அழுவாதீங்கப்பா,
அவன் பார்க்காம இருக்க முடியாது, பெத்த தாய்க்கு அப்படின்னு.
அழுவாதீங்க. அது
அவனை பார்க்காம எனக்கு இருக்க முடியாது. அதனால தான் அங்கே வேலைக்கு சேர்ந்தேன்.
அங்கேயே வேலைக்கு சேர்ந்துட்டீங்க.
வேலைக்கு சேர்ந்து ஒரு பையனை பார்த்துக்கிட்டு காலையில் 9 மணிக்கு போவான்.
அப்பப்போ அவனை பார்த்துட்டு வரேன் சார். அங்கே வந்து வேலை பார்க்குறங்காட்டி அப்பப்போ அவன் மிஸ்ஸு தான் அவங்க கிளாஸுக்கு சாப்பாடு வச்சு கொடுப்பாங்க. அந்த டைமில் போய் பார்க்கலாம். ஜன்னலை திறந்து பார்ப்பேன், என்ன செய்யறான்னு பார்ப்பேன். அவனா சாப்பிட்டுட்டு கிளியராக அவன் பாட்டுக்கு உட்காந்துருப்பான். எப்படியாவது பிள்ளை இருக்கானே, இப்படி எதையாவது இருக்கட்டும் அப்படின்னு நினச்சி கடவுள் நன்றி சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பேன். அவன் நினப்பாவே தான் இருக்கும். சரி அவனை பார்த்த மாதிரி இருக்குமே அப்படின்னு தான் அங்கே போய் சேர்ந்தது. அவன் க்ளீனாக இப்போ அப்பப்போ அவங்க சொல்கிறத நல்லா கேட்குறான். அன்னன்னைக்கு அவன் பாட்டுக்கு ட்ரெஸ்ஸு குளிச்சு நீட்டாக இருக்கான். நான் சொல்கிறது கேட்க மாட்டேன். இப்போ ஸ்கூலில் அந்த சார் சொல்லவும் குளிக்க வைக்க நல்லா நீட்டாக இருக்கான், ஜம்முன்னு இருக்கான் ஸ்கூலில்.
சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது சார்.
ஆமாம்,
இப்போ சம்பளத்துக்கு போறீங்களா இல்லை ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுறாங்களா? நீங்கள் வந்து பிள்ளைய பார்த்துக்கணுங்கிறதுக்காக அந்த வேலைக்கு அப்ளை பண்ணீங்க.
நான் சம்பளத்துக்காக வேண்டின்னு போகல சார், என் பிள்ளைய பார்க்கணும் அந்த இதுக்காக வேண்டி தான் போனேன்.
ம். உங்களுக்கு வந்து முதல் பையனா அவரு?
ஆமாம்,
ஆமாம், முதல் பையன்
எப்போ தெரிஞ்சது உங்களுக்கு இதே மாதிரி?
ஒரு 4 வயசு 5 வயசு.
அவன் சொல்கிறது கேட்கதான் அந்தந்த இடத்துல எட்டு வைக்க பேச எல்லாம் கரெக்டாக வந்தான் சார்.
ம்.
4 வயசுக்கு அப்புறம் தான் தெரியும் அந்த தலை ஒரு மாதிரி ஆட்டுறது வைக்கிறது என்ன ஒரு மாதிரி இருக்கான்னு.
ம். ம்.
அதுக்கப்புறம் டாக்டர் போய் கேட்டதுக்கப்புறம் இந்த பிள்ளை வந்து ஆர்டிஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
ஐயோ ஆர்டிஷனா அப்படின்ட்டு தான் சரி நம்ம பிள்ளைய நம்ம பார்க்கணும் அப்படின்ட்டு தான் அவங்களும் நானும் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். அதாவது வெளியில காட்டினாலாவது பிள்ளை நம்ம அம்மான்னு சொல்லிட மாட்டானா, அவங்க அப்பான்னு சொல்லிட மாட்டானா அப்படிங்கிற ஒரு சொல்ல மாட்டான் சார், சொல்ல
சொல்ல மாட்டாப்லையா?
ஆ ஆ ஆ அப்படின்னு தான் கத்துவாங்க.
மாட்டான், பேச மாட்டான் சார்.
ஆ.
அதான் வெளியில ஒரு நல்ல டாக்டர் காமிச்சோம்னா நம்மளை அம்மான்னு சொல்லிடுவான், அப்பான்னு சொல்லிடுவான் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் தான் சார்.
அவ்வளோ அந்த மூமெண்ட்ஸ்
ஆனால் எங்கள் கையில ஒன்றும் இல்லை சார்.
அவன் வேலையும்.
இவங்களும் கோயம்புத்தூர்ல வேலை பார்க்காங்க, ஒரு நூட்டு ஒரு நாள் தான் வேலை பார்க்காங்க. அவனுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு இருக்கு. ஆனால் அந்த
எனக்கு 600 ரூவா 500 ரூவா தான் சம்பளம், அவ்வளோதான் பார்ப்பேன்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ? 500 600.
ஆமாம், 24 ஹவர்ஸ் காலையில் 8 to நான் அடுத்த நாள் காலையில் 8 ரினிவல். அவ்வளோ. அது இல்லை, சொந்த வண்டி இல்லைண்ணே.
உங்க சொந்த வண்டியா இல்லை வந்து
தம்பிக்கு செலவழித்த காசெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி அழகாக சொந்த வண்டி எடுத்துருப்பேன். நானும் எவ்வளவோ அங்கே போனால் சரியாகாது, அங்கே போனால் சரியாக இருந்தது. இன்றைக்கி சொந்த வண்டி கூட இல்லை. பாக்கெட்டில் 1000 ரூபா இருக்குது. இல்லை ஃப்ரைட் ரைஸ் வாங்கி கேட்க மாட்டேங்கானே. இப்போ எனக்கு சிக்கன் லாலிபப் வாங்கி தாவப்பா அப்படின்னு வாங்கி கேட்டு ஆ ஆ ஆ அவனை சுற்றி ஒரு வாட்டர் can, 10 water can கிடக்கும்.
எதுவுமே கேட்க மாட்டான் அவன்.
இந்த மூடியை வந்து அதில் போடுவோம், அந்த மூடியிலேருந்து இது போடுவோம். நைட்டு படுத்து கிடப்பான். திடீர்னு அப்படியே இறங்குவான். இறங்கி டக்குன்னு அடுப்பாங்கரைக்கு போவான். அங்கே ஒரு வாட்டர் கேனை ஒளிச்சு வைப்பான். மறுபடியும் அங்கேருந்து ஒரு வாட்டர் கேனை அள்ளிட்டு வருவான். இந்த மூடியை கலத்துவான். அவனுக்கு என்ன அப்படின்னா 24 ஹவர்ஸ் டிவி போடணும். அது வந்து என்ன, அவனுக்கு பிடிச்ச பாட்டு ஃபுல்லாக பென்ட்ரைவரில் ஏற்றி வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் ஆதவனில் வாராய தோழி, அந்த வாராய தோழி பாட்டு போட்டு விட்டோம்னா போதும், போர்வையை மூடி அவன் சிரிக்கிற சிரிப்பு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படி தான் சிரிப்பான். அப்போ அந்த சிரிப்பை பார்த்து பார்த்தே நாங்கள் இந்த 15 வருஷம் முடிக்க வளர்ந்துட்டோம். இப்போ பக்கத்தில் எல்லோரும் சொல்லும்போது இதுக்கப்புறம் வாழ்க்கை என்ன அதை பாருங்கள். அவன் சிரிக்கிறான் வைக்கிறான், அப்போ அதை மட்டும் பாருங்கள். இந்த இடத்த போய் பார்க்க போனோம். பிரவீனை போய் பார்க்கலாமான்னு கேட்டோம். ஜன்னல் கதவை திறந்து பார்ப்போம் அப்படின்னு. இப்போ அதில் எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் அவ்வளோ பூரிப்பான ஒரு சந்தோஷம். பிரவீன் அவர் இல்லையே, அவர் டூர் போயிருக்காரு அப்படின்னு. ஏசப்பா சோத்திர ஆண்டவரே, என் பையன் டூர் போயிருக்கானா, எங்கே மேடம் அப்படின்னு. கோவை கொண்டாட கூட்டு போயிருக்கேன். ஏசப்பா சோத்திரம் மேடம், மேடம் சோத்திரம் சோத்திரம் அப்படின்னு கையை எடுத்து அவன் கும்பிட்ட மாதிரி மேடம். உண்மையில மேடம் என் பிள்ளை உங்கள்கிட்ட வந்த பிறகு சூப்பர் மேடம். இந்த ஸ்கூலில் நானும் இன்னையிலேருந்து நானும் சேர்ந்து பங்கு பெறணும்னு எனக்கு ஆசை. உங்களுக்கு டிரைவர்னாலும் சரி என்னை கூப்பிடுங்க, வேறு எந்த வேலைனாலும் சரி உங்கள் கூட சேர்ந்து டீச்சர்ஸோடு சேர்ந்து நானும் அந்த பிள்ளைக்கு தகப்பனாக இல்லாமல் உங்களை மாதிரி ஒரு டீச்சர்ஸ், ஒரு வேன் டிரைவர், ஒரு ஆக்டிங் டிரைவராக நான் ஒர்க் பண்ணணும்னு நினச்சேன். அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உண்மையில
நீங்க உங்களுக்கு என்ன அவ்வளோ சந்தோஷம் ஃபுல்லாக டூர் போனதில்ல?
சார் உண்மைக்கு சார் இதுவரையும் 15 வருஷத்துக்கு ஆயிட்டு சார். அவனை நாங்கள் மேக்சிமம் வெளியில போகணும்னு அவனு, அதாவது இவன் அண்ணனை கூட்டிட்டு நாம போகணும்னு ஆசையாக இருக்கும். நம்ம பிள்ளை 4 இடங்களை போகணும் வைக்கணும்னு சொல்லி, அப்படியாவது இப்போ தம்பிக்கு ஒரு இது மாறிடாதான் அப்படின்னு. ஆனால் வெளியில் அவன் கூப்பிட்டு போனோம் அப்படின்னா போய்கிட்டே இருக்கணுமா. அதனால மேக்சிமம் வெளியில எங்கேயும் போனதில்லை.
ரைட்டு இருக்கணும் இல்லை
மேக்சிமம் வெளியில போனதில்லை சார். நேற்று அவன் போயிருக்கா அப்படின்னா எனக்கு ஆச்சரியம், ஐயோ நம்ம பிள்ளை போயிட்டு வந்திருக்க.
அவனுக்கு இங்கே இப்போ வந்து இவர் வந்து இப்படி ஒரு போட்டியில் கலந்துக்கிட்டது இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? இல்லை உங்களுக்கு சொன்னாரா? இல்லை முடிஞ்சதுக்கு பிறகு தெரியுமா?
நான் ஸ்கூலில் நான் வேலையில் இருந்தேன் சார்.
என்ன
அப்போ வந்து அடிச்சு சொன்னாங்க, இந்த மாதிரி பிரியாணி போட்டு வச்சுருக்காங்கப்பா, நான் போட்டுவேன் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ தாராளமாக போங்க, நான் உடம்ப அறிஞ்சு நடந்துக்கோங்க, சாப்பிடுங்க, உங்களால் முடிஞ்சால் சாப்பிடுங்க, இல்லைன்னா வந்துடுங்க.
இப்போ பையனுக்கு என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு என்ன தேவையெல்லாம் இருக்குது? இல்லை என்ன நடந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வெளியில் என் மகனை கூப்பிட்டு போய் பார்க்கணும், வெளியில் டாக்டர் ப்ரைவேட் டாக்டர் கூப்பிட்டு போய் என் மகனை பார்க்கணும், அவன் பேசணும், அம்மான்னு என்னை கூப்பிடணும் அப்படி ஒரு ஆசை.
ம். பேசணுமா? பையனை சரி பண்ணணும்.
ஆமாம் சார்,
சரி பண்ண முடியும்னு டாக்டர் சொல்கிறாங்களா? நீங்கள் ஏற்கனவே முன்னாடி பார்த்த டாக்டர்
ஆமாம் சார் சொல்லியிருக்காங்க.
ட்ரைனிங்
செலவு பண்ணால் அதை முடியும்.
ஆமாம், வெளியில் நீங்கள் காட்ட வேண்டியிருக்கும், ஆனால் உங்ககிட்ட வந்து அந்த அளவுக்கு அமௌண்ட்டு கிடையாது, அதனால நீங்கள் இந்த மாதிரி ஹாஸ்டல் விட்டு தான் நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்ட்டாங்க ஒரு டாக்டர்.
ம். ம்.
சரி, நம்ம இந்த அளவுக்கு பார்த்தோம், நமக்கு எல்லாம் இருக்கிறது எல்லாமே கொடுத்தாச்சு சார். கண்ணில் நகை நட்டு பைசா எல்லாம் சார் எல்லாமே போயிட்டு போனதை பற்றி கூட ஒன்று பிள்ளை பேசினாலே போதும் தான் நானும் உங்களை நினைப்பேன்.
நகை நட்டு எல்லாம் போச்சு.
ஆனால் இப்போ ஒரு வெளியில் ஒரு டாக்டர் காட்டினாதான் என் மகன் பேசி என் அம்மானு கூட்டுற மாட்டானா அப்படிங்கிற
அது.
நீங்கள் எப்படி கல்யாணம் பண்ணீங்க ரெண்டு பேரும்?
ஆமாம், அவன் கோயம்புத்தூர், நான் தூத்துக்குடி.
இது நீங்களுக்கு திருமண லவ் மேரேஜ்?
இது தான் அசல் தான்.
ஆ.
ஆமாம், அவங்க அப்பாவுக்கு சங்கரன் கோயில், நான் வந்து பிறந்தது தூத்துக்குடி.
ம். ம்.
அவங்க அம்மாவுக்கு நல்லூர், குறும்பூருக்கு அடுத்த நல்லூர், திருச்செந்தூர் பக்கம்.
ம்.
ஆனால் அவங்க அப்பா அம்மாலாம் பிழைக்க வந்தது பெரிய நாயக்கம்பாளையம். அவங்க அப்பா ரிட்டையர்மெண்ட் LMW, லட்சுமில்ல LMW.
ம்.
அதில் ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, என் மனைவி தான் என் மாமனாருக்கு எல்லாமே. அந்த ஒரு காரணத்தினாலேயே கடவுள் வந்து இப்படி ஒரு தெய்வ குழந்தை கொடுத்தாங்க. என் மாமனாருக்கு வந்து கண்ணு தெரியாது, ரெண்டு கண்ணுமே தெரியாது. ஆனால் 2007 ரிட்டையர். ஆனால் அவரை பற்றி இது சொல்லணும். 2007 ரிட்டையர்மெண்ட்டு, 2007 என் கல்யாணம். 2007லேயே அவர் கண்ணு தெரியாமலே மாதம் 25,000 சம்பளம் வாங்கியிருக்காரு, 25,000 ரூபா. உங்கள் வீட்டிலேருந்து இவ தான் கூப்பிட்டு போகிறது.
இவ தான் கூப்பிட்டு வருது. அவங்க அப்பாக்காண்டியே இவ வந்து வாழ்க்கையை தியாகம் பண்ணியிருக்கிறான். என்ன அப்படின்னா, இல்லைப்பா நான் படிக்கலாம் போகலை, உங்களை நான் ஆமாம்
அப்படியா? உங்க அவங்க
ஆமாம்,
உங்கள் அப்பாவை கூப்பிட்டுட்டு போக, அப்பாவை கூப்பிட்டு வரேன்.
நீங்கள்
அப்பாவை யாரோ ஒருத்தர் மெயின் சொன்னோம். நான் அப்பா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். எங்கள் அக்காவும் ஸ்கூலுக்கு போயிடுவான், தங்கச்சி ஸ்கூலுக்கு போயிடுவான். எங்கள் அப்பாவை நான் தான் காலைல கூட்டு போவேன். காலைல 5:45க்கெல்லாம் எழுந்திரிச்சு கிளம்பிடணும். 6:30 மணிக்கு உள்ளே இருக்கணும் எங்கள் அப்பா. எழுந்திரிச்சு கிளம்பி கொண்டு விட்டுருவேன். நான் 4 மணி ஷிஃப்ட் விட்டுருவாங்க, போய் கூப்பிடவே போயிடுவேன். மத்தியானம் சாப்பாடு டைமில் 12:30 மணிக்கெலாம் சாப்பாடு போகணும். அம்மா ரெடியாக பண்ணிடுவாங்க, கொண்டு கொடுத்துருவேன். 2 கிலோமீட்டர் வருவோம் சார், 2.5 கிலோமீட்டர் வரும்.
எப்படி போவீங்க?
நடந்தே போகணும், நடந்தே போவோம் சார், நடந்தே போயிடுவோம்.
நடந்தே போவீங்களா?
தினைக்கும்
இல்லை, நீங்கள் எப்படி அந்த முடிவு பண்ணீங்க? எனக்கு வந்து
சார். அது வந்து வீட்டில் ஆம்பளை பிள்ளைகள் கிடையாது.
அது உங்கள் லைஃப் இப்போ நீங்கள் படிச்சிருக்கலாம், நீங்கள் படிக்கலாம் அப்படின்னு சொல்லலையா?
நான் அதை நினைக்கல சார். நான் எங்கள் அப்பாவை தான் நினச்சேன் சார்.
ம்.
நான் எங்கள் அப்பாவை தான் நினச்சேன். எதுக்கு பாப்பா உன்னை அடிக்க போகிறேன் அப்படின்னு.
என் பொண்ணுக்கு ஒரு நல்ல ஒரு படிப்பு, ஒரு நல்ல இது மட்டும் எனக்கு இது பண்ணாலே போதும் சார், வேறு ஒன்றும்.
படிக்கவே மாட்டேன் சார், படிக்க எனக்கு மனசு வராது.
ரொம்ப இதான் நீங்கள் இப்போ உங்களை 15 வருஷம் இவ்வளோ ஸ்ட்ராங்காக கொண்டு வந்துட்டீங்க. இனிமேலுக்கு சமாளிச்சிடலாம். இனிமேலுக்கு உங்களுக்கு இனிமேலுக்கு வந்து இன்னும் வாழ்க்கை வந்து கொஞ்சம் எளிதாகும் தவிர கடினமாக தான் நாங்கள் நினைக்கிறோம். உங்கள் மற்ற நிறைய பேர் பார்க்குறாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க, இதெல்லாம் வச்சு. ஓகேங்க சார்.
ரொம்ப நன்றி சார்.